அதிமுகவின் ஈரோடு மக்களவை தொகுதி வேட்பாளர் aatral ashok kumar. இவர் அதிமுகவின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது இருந்ததை விட இன்னைக்கு இவருடைய பேர் அதிகமாக பேசப்படுகிறது. அதற்கு காரணம், நேற்று அவர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்த போது அவர் தெரிவித்திருந்த தகவல்கள் இன்னைக்கு செய்தியா இருக்கு. அவருடைய சொத்து மதிப்பு மட்டுமே சுமார் 580 கோடி இருக்கும்னு அவருடைய வேட்புமனுவிலேயே சொல்லப்பட்டிருப்பதா தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவரிடமும் அவருடைய மனைவியிடமும் எவ்வளவு தங்கம் இருக்கு, வீட்டில் கோல்டு ஜுவல்லரிலாம் வச்சிருப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு பார்க்கும்போது ரெண்டு பேரிடமும் தலா 10 கிலோ அளவுக்கு தங்க நகைகள் மட்டுமே இருக்கு. அந்த அளவுக்கு அவருடைய சொத்து மதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் சோசியல் மீடியால இது மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. யார் இந்த aatral ashok kumar, எப்போ அதிமுகல சேர்ந்தாரு, இவருக்கு தொகுதியில எந்த மாதிரியான பேர் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். Aatral Ashok Kumarஐ பொறுத்த வரைக்கும் ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி தான் அதிமுகலே சேர்றாரு. அதுக்கு முன்னாடி வரையும் அவர் அதிமுக இல்ல. கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற்ற போதும் கூட இவர் பாஜக ஆதரவாளராக தான் அறியப்பட்டாரு. அப்போதே அவர் பாஜகவுடைய கேண்டிடேட்டா கூட போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் பரவலா பேசினாங்க. அதிமுகவுக்கு இவர் வருவதற்கு என்ன காரணம், யார் மூலமா வந்தாரு அப்படின்னு விசாரிக்கும் போது இவருடைய பேக்ரவுண்டை சொல்றாங்க. ஆக்சுவலா இவங்க பாரம்பரியமா பாஜக குடும்பங்க. இவருடைய மாமியார் தான் மொடக்குறிச்சியில எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய டாக்டர் சரஸ்வதி. அந்த அளவுக்கு இவங்க பாஜக பாரம்பரிய குடும்பம். ஆனா இவருக்கு என்ன அப்படின்னா, தொகுதியில நமக்கு நல்ல பேர் இருக்கு, ரொம்ப நாளா சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்றோம், அதனால எப்படியாவது இந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறணுங்கிற திட்டத்தோட இருந்தாரு. கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த இவர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு அதிமுக இணையறாரு. 4 மாசம் தான் ஆகுது. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஈரோடு தொகுதிக்கு சரியான கேண்டிடேட்டா இவர் தான் இருப்பாரு, தொகுதியிலே நல்ல பேர் இருக்கு, இறங்கி வேலை செய்வாரு, நல்ல அறிமுகமான முகம் அப்படிங்கிறதுனால இவருக்கு சீட்டு கொடுத்திருக்காரு. இவர் அபிடவிட்ல சொல்லியிருப்பது போலவே இவர் மிகப்பெரிய செல்வந்தர் தான், இவருக்கு நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்கு. இவருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு கேட்கும்போது ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவர் தான் இவர். இவருடைய அப்பா அம்மா 2 பேருமே டீச்சர்ஸ் தான். அவருடைய அப்பா கணித ஆசிரியர், அவருடைய அம்மா தமிழ் பேராசிரியர். தொடக்கத்தில் இவர் அரசு பள்ளியில தான் படிக்கிறாரு. அரசு பள்ளியில படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கோவையில தன்னுடைய பிஇ டிகிரியை கம்ப்ளீட் பண்றாரு. கம்ப்ளீட் பண்ணிட்டு ஹையர் ஸ்டடீஸ்க்காக அமெரிக்கா போறாரு. 90களின் தொடக்கத்துல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிறாரு. அதன் பிறகு அங்க படிச்சு முடிச்சுட்டு அங்கேயே அவருக்கு வேலை கிடைக்குது. மைக்ரோசாஃப்ட் மாதிரியான முன்னணி நிறுவனங்கள்ல ரொம்ப நாள் வேலை செய்யறாரு. அதாவது 90களின் தொடக்கத்துல இருந்து 2005 வரைக்கும் வேலை செய்யறதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் அங்கிருந்து இந்தியாவுக்கு திரும்பி வராரு. நம்ம சிவாஜி படத்துல எப்படி ரஜினிகாந்த் அமெரிக்கால படிச்சு வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு ஏதாவது நல்லா செய்யணும் திருப்பி வருவாரோ, அதே மாதிரி ஸ்டைலில் தாங்க இவரும் திரும்பி வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் ஈரோடு மட்டும் இல்லாம ஈரோடு சுற்றுவட்டார பகுதியில நிறைய கல்வி நிறுவனங்கள் இவருக்கு இருக்கிறதாகவும், கல்வி நிறுவனங்கள்ல அந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பின்தங்கிய மாணவர்கள் நல்லா படிக்கிறாங்க, மார்க் வாங்குறாங்க, ஆனால் காலேஜுக்கு போக முடியாம இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவருடைய கல்வி நிறுவனங்கள்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொரோனா காலத்துக்கு பிறகு நிறைய இடங்கள்ல 10 ரூபாய்க்கு சாப்பாடு, 15 ரூபாய்க்கு சாப்பாடுன்னு சொல்லி ஏழைகளுக்கு உணவு கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிறதுனால அவருடைய aatral foundation அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதன் மூலமாக ஏழைகளுக்கு உணவளிப்பது, கல்வி நிறுவனங்களில் அவங்க சேர்றதுக்கான உதவி பண்றது, இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் பண்றாரு. ஒரு தொண்டு நிறுவனமாக aatral foundation மூலமாக தான் அசோக் குமார் மக்களுக்கு அறிமுகமாறாரு. அது வரைக்கும் அசோக் குமாரா இருந்தவர் இந்த aatral foundation ஆரம்பித்த பிறகு ஆற்றல் அசோக் குமாரா மாறுறாரு. ஈரோடுல இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதியிலுமே இவருக்கு ஒரு அறிமுகம் இருக்குன்னு சொல்லப்படுது. இவர் இப்போ ரீசெண்டாக ஏன் பாப்புலராக இருக்கார் அப்படின்னா, ஈரோடுல இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருக்காரு. அது இல்லாமல் வேறு சில கல்வி நிறுவனங்களும் இருக்கிறது. ஏன் இவர் பாப்புலர் ஆகிறார் அப்படின்னா, எந்தெந்த அரசு பள்ளிகள் எல்லாம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கோ அதெல்லாம் வந்து அரசாங்கத்தோடு சேர்ந்து அதை புனரமைப்பதற்காக இவருடைய ஃபவுண்டேஷன்ல இருந்து உதவிகள் செய்திருப்பதா சொல்றாங்க. அதே நேரத்தில் ஈரோடு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த கோயில்களை புனரமைப்பதற்கு, அங்கே கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு இந்த மாதிரி யாராவது உதவி கேட்டு போறாங்க அப்படின்னா அதையும் அவர் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இத்தனை காரணங்கள் இருந்ததுனால தான் அதிமுகல பல சீனியர்கள் அங்கே இருந்தாலும் கூட ஆற்றல் அசோக்குமாருக்கு சீட் கிடைச்சிருக்கு. இவருடைய மாமியார் ஒரு பக்கம் பாஜகவில் எம்எல்ஏவா இருக்காங்க. இவருடைய செல்வாக்கு என்பது தனித்துவமா இருப்பதனால இவரை அங்க களத்தில் இறக்குனாதான் ஜெயிப்பதற்கு அதிகம் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி இவரை தேர்வு செய்திருப்பதா சொல்றாங்க. ஈரோடை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியிலிருந்து பிரகாஷ் போட்டியிடுறாரு. அவர் இளைஞரணியை சேர்ந்தவர், அன்பில் மகேஷுக்கு நெருக்கமானவர், உதயநிதி ஸ்டாலினுக்கும் நெருக்கமானவர் அப்படிங்கிறதுனால இளைஞரணி கோட்டால தான் அவருக்கு சீட் கொடுத்திருந்தாங்க. அவரும் கூட எல்லா சட்டமன்ற தொகுதிக்கும் எளிதாக செல்லக்கூடியவர், அவரை எளிதாக அணுக முடியும், அடிக்கடி மக்களை சந்திக்கக்கூடியவர் அப்படிங்கிறது அவருக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. ஆற்றல் அசோக்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய தொண்டு நிறுவனம் மூலமாக அவர் கிராமப்புறங்களில் செய்திருக்கக்கூடிய பணிகளை சொல்லி தான் ஓட்டு கேட்கிறாரு. நான் ஒரு எம்பியா இல்லாமல், மக்கள் பிரதிநிதியா இல்லாமலே இங்க இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு இத்தனை உதவிகளை நான் செஞ்சிருக்கேன், என்ன நீங்க மக்கள் பிரதிநிதியா கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் இந்த பகுதி மேம்படுவதற்கு நான் பாடுபடுவேன் ஓட்டு கேட்கிறாரு. ஆனா அவர் எளிதில் சந்திக்க முடியாது. ஏற்கனவே பாப்புலரா இருக்கக்கூடியவர், செல்வந்தர் அப்படிங்கிறதுனால அவர் எளிதாக சந்திப்பதில் சிக்கல் இருக்குமே தவிர அவரும் ஏதாவது ஒரு கோயில் நிகழ்ச்சியா இருக்கட்டும் அல்லது சமூக நிகழ்ச்சியா இருக்கட்டும் மக்கள் போய் அழைத்தாங்கன்னா வரக்கூடிய அளவுக்கு தான் இருக்காங்கன்னு அங்கிருந்து செய்தியாளர்கள் சிலர்கிட்ட பேசும்போது அவங்களும் தகவல் சொன்னாங்க. ஆற்றல் அசோக்குமார் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவருடைய சொத்து மதிப்பு தான். அவர் கையில் இருக்கக்கூடிய கேஷு, அவருக்கு அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், இப்படி தேர்தல் நேரத்தில் அஃபிடவிட்டில் தாக்கல் செய்யக்கூடிய அந்த தகவல்கள் மூலமாக இவர் வந்து எல்லாராலையும் திரும்பி பார்க்கப்படுறார். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தொகுதியிலையுமே வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே அறிமுகமான அரசியல் தலைவர்கள், நடிகர்கள்னு பலரும் தேர்தல் களத்தில் இருந்தாலும் கூட இதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாம் தெரியாத ஒரு பேர், ஆனால் அதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பின்னணி இருக்குது, அவருடைய சொத்து விவரம் இதெல்லாம் தெரிய வரும்போது எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வருது. யாராக இருக்கும் இவர், இவரை ஏன் ஈரோட்டில் நிற்க வைக்கிறாங்க, 4 மாதத்துக்கு முன்னாடி தான் அதிமுக வந்தாருன்னு சொல்கிறாங்க, எந்த அடிப்படையில் இவருக்கு சீட் கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இன்னைக்கு எழுந்திருக்கிறது. இதை தாண்டி அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே 4 முனை போட்டி என்பதுதான் இருக்க போகுது. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர், இந்த 4 முனை போட்டி என்பது ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்களுடைய தொகுதி மக்களுக்காக என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்க தொடங்கியிருக்கிறாங்க. இறுதி எஜமானர்கள் மக்கள் தான். அவங்க தான் வந்து யார் தங்களுடைய மக்கள் பிரதிநிதியாக வரணுங்கிறத டிசைட் பண்ண போறாங்க. ஈரோடு தொகுதியில் ஆற்றல் அசோக் குமார் களமிறங்கியிருக்கிறார். அவருடைய சொத்து பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தி குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.